ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். உடைகிறதா திமுக காங்கிரஸ் கூட்டணின்னு தான் நான் அதை பற்றி பேச போகிறேன். நம்ம சில காலமாக பார்த்துருக்கோம், காங்கிரஸுடைய சில எம்பிக்கள் மாணிக்க தாக்கூரா இருக்கட்டும், நம்ம கரூருடைய ஜோதி மணியாக இருக்கட்டும், திமுக கூட்டணிக்கு எதிராக இதை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இது அதுக்கு காரணம் பராசக்தி படம் வந்துச்சு. இந்த பராசக்தி படம் பார்த்தோன்னா வந்தோடனே எல்லோரும் என்ன பண்ணுறாங்கன்னா, டெல்லியில் ஒரு பொங்கல் விழாக்காக இந்த பராசக்தி டீம் போச்சு. ஏன்னா அந்த பராசக்தி முழுக்க முழுக்க காங்கிரஸுக்கு இந்தியை கொண்டு வந்தாலும் அந்த விளைவுன்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அதனால் அது வந்து பாஜகவுக்கு எந்த விதமான நட்டமும் இல்லைனால இந்த படத்தை வந்து காங்கிரஸ்காரங்க ரொம்ப எதிர்க்கிறாங்க. ஒரு பக்கம் ஜனநாயகன் படத்துக்கு பார்த்தோன்னா காங்கிரஸ் ஆதரவு கொடுக்குது ரிலீஸுக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாஜகவும் பார்த்தீங்கன்னா ஜனநாயகனை பற்றி எதுவும் பேசலை. இதுக்கான காரணம் என்ன? நம்ம விஜய் அவர்கள் பார்த்தோன்னா டெல்லிக்கு போயிட்டு போயிட்டு வந்தார் நம்ம இந்த 41 வழக்கு கேஸுக்கு. ஸோ அது போயிட்டு வந்ததுனால ஒரு விளைவு இங்கே போயிட்டு, ஏன்னா படம் ஆரம்பிக்கணும்னா 41 உயிரை வந்து காவு வாங்கியாச்சு. சரி, இந்த காவு வாங்கின இந்த உயிர் ஏன் இதுக்குன்னா, நமக்கு நம்ம சில தற்கூரி ரசிகர்கள் எல்லாரும் சில தற்கூரிகள் நம்ம விஜய் அவர்களை சினிமாவில் பார்த்துட்டு நிஜத்திலே பண்ணுவாரா, நிஜத்துலேயும் சிஎம் ஆவார்ப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் சொல்ல போனால் எம்ஜிஆர் பார்த்து இவர் வந்து அரசியல் வந்த விஜயகாந்தாக இருக்கட்டும், இப்போ வந்திருக்கக்கூடிய நம்ம கமலஹாசனாக இருக்கட்டும், இப்போ புதுசாக வந்திருக்கக்கூடிய நம்ம விஜயா இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் ஒன்றே ஒன்றா எம்ஜிஆர் அரசியல் வரும்போது பெரியாருடைய பயணம் பண்ணி பெரியாருடைய அந்த சித்தாந்தத்தை உட்கொண்டு அதில் இருந்து அதுக்கப்புறம் கருத்து வேறுபாடமாக கட்சி ஆரம்பித்தார். ஸோ அவர் வந்து ஒரு சித்தாந்த அடிப்படையில் வந்து வளர்ந்தவர். சும்மா கார்பரேட் கம்பெனி ஆரம்பிக்கிற மாதிரி கட்சி ஆரம்பித்தார் அவர் கிடையாது. சரி, இப்போ விஷயத்துக்கு நான் வரேன். இப்போ இந்த ஜனநாயகன் படம் ரிலீஸ் கேது உச்சநீதிமன்றம் நடத்த முடியாது, உயர்நீதிமன்றத்துக்கு அனுப்பி விட்டாங்க. ஸோ இந்த பக்கம் ஒரு இது ஏன் விஜயை வச்சு இந்த அரசியல் இது பண்ணுறாங்கன்னா, விஜய் காங்கிரஸ் கூட்டணி உருவானா ஒரு பைசா பிரயோஜனம் இல்லைன்னா அந்த காங்கிரஸ் கட்சிக்காரனுக்கே தெரியும். 100 சீட்டு கொடுத்தா நிற்கிறதுக்கு ஆள் வேணும். இந்த சக்கரவர்த்தின்னு ஒரு ஆள் இருப்பார், யாரோ ஒருத்தர், இப்போ காங்கிரஸை சார்ந்த ஒரு நபர் அடிக்கடி போய் இப்போ தவெக பார்த்து தான் வந்த சர்ச்சை. இந்த என்னன்னா இப்போ ஒன்றும் கிடையாது. இப்போ மாணிக்க தாகூராக இருக்கட்டும், கரூரில் இருக்க ஒரு ஜோதிமணியாக இருக்கட்டும், எம்பியாக இருந்து ஒரு யூஸும் கிடையாதுன்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா மாணிக்க தாகூர் வந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 2009 வைகோ தோக்கடிச்சார்னு நினைக்கிறேன். அதுலேருந்து அதுக்கப்புறம் 2014 வாட்ச் அவுட் ஆகிட்டார். ஸோ டெபாசிட்டே இல்லை கரூரில், சாரி விருதுநகரில் அவருக்கு. அதுக்கப்புறம் 2019 திமுக தவிர 2024 இப்போ 2 வாட்டி 3 வாட்டி திமுகவோட தயவில் முதுகில் சவாரி செஞ்சு தான் ஜெயிச்சிருக்காரு இந்த மாணிக்கம் தாகூர். ஸோ இப்போ ஏற்பட்ட இந்த மாணிக்க தாகூர் வந்து மக்கள் செல்வாக்கும் காங்கிரஸுக்கு அங்கே ஒன்றுமே கிடையாது. விருதுநகர் காமராஜர் ஐயா பிறந்த இடம் அது. ஸோ அப்பேற்பட்ட அதனால் காங்கிரஸுக்கு எப்பவும் கொடுத்துக்கிட்டே இருக்கு. ஏன்னா இன்னொரு உண்மை என்னென்னா, காங்கிரஸுக்கு விருதுநகரில் உட்கார்ந்து வேலை பார்க்க பூத் கமிட்டி கூட திமுக காரன் தான் பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட காங்கிரஸ் வந்து இப்போ வந்து மாணிக்க தாகூர் வந்து இப்படி பேசுகிற பேச்சு வந்து திமுகவினருக்கு முகம் சுளிக்கிற அளவுக்கு வச்சுது. என்னன்னா இவனுக்காக உழைச்சி நம்ம ஜெயிக்க வச்சு இவங்க நம்மளை இப்படி பேசுகிறாங்களே. காரணம் என்னென்னா, சீட்டும் ஒரு 30 சீட்டும் அமைச்சர் பதவியும் கேட்கறதுனால தான் இங்கே பெரிய தலைவலியாக இருக்குது. ஸோ இது வந்து யாருக்குமே பிடிக்கல. 9 எம்பி சீட்டு வந்து காங்கிரஸ் கொடுக்காம இவங்களுக்கு என்ன பவர் இருக்குது? மத்தியிலையும் பவர் கிடையாது, தமிழ்நாட்டில் மக்கள் செல்வாக்கும் கிடையாது. இப்படிப்பட்ட கட்சியை கொடுத்து மறுபடியும் வர எம்எல்ஏ எலெக்ஷனை போய் நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சி கட்சி தொகுதியில் வளர்த்தா கூட்டணி கூட்டணி காங்கிரஸுக்கு கொடுத்தா நான் உழைக்கிற நமக்கு என்ன யூஸுன்னு திமுக காரங்கெல்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க தலைமையை. அதெல்லாம் காங்கிரஸ் இந்த வாட்டி நம்ம கழட்டி விட்டுடலான்ட்டு ஒரு பேச்சு வந்தீங்கன்னா தனியாக 2% ஓட்டு கூட வாங்காதுன்னு அந்த கட்சிக்காரனுக்கே தெரியும். ஏன்னா திமுக அதிமுக முதுகில் சவால் இருந்தால் தேசிய கட்சிக்கு இங்கே பாஜக வந்தாலும் சரி காங்கிரஸ் வந்தாலும் சரி இருக்கிற நிலமை. ஸோ இப்படி மாணிக்க தாகூர் பேசுகிற பேச்சு ஒரு பக்கம், ஜோதிமணி இவங்கெல்லாம் வந்து பேசுகிற பேச்சு வந்து காங்கிரஸ்காரங்களுக்கு வந்து திமுக ரொம்ப முக சுளிக்க வைக்குது. கரூரில் ஜோதிமணி பேசுகிற பேச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாக இருக்குது. ஏன்னா போன எம்பி நடந்து முடிஞ்ச தேர்தலே பார்த்தீங்கன்னா ஜோதிமணிக்கு சீட்டு கொடுக்குற திமுக காரங்க யாருக்குமே பிடிக்கல ஜோதிமணி நிற்கிறது. ஏன்னா அந்த அளவு வெறுப்பில் தான் அவங்க வேண்டாம் வெறுப்பில் தான் வேலை பார்த்து கட்சி தலைமையுடைய கட்டளையின் பேரில் ஜோதிமணியை கஷ்டப்பட்டு ஜெயிக்க வச்சாங்கன்னா கரூர் தொகுதி ஜோதிமணியால் என்ன யூஸ்னா ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி தான் விருதுநகரில் நம்ம மாணிக்க தாகூரால் எந்த யூஸும் கிடையாது. ஸோ இந்த வாட்டி அவர் எம்பியானு ஜெயித்தது வந்து கர்ணமாக மரணமான கதையில் தான் அவர் ஜெயித்தார். அதுவும் 4000 ஓட்டுன்றது ஒரு வார்டு கவுன்சிலர் வாங்குற ஓட்டில் தான் அவர் ஜெயிச்சிருக்காரு. ஸோ இது ஒரு பக்கம் பேச்சு பொருள் ஆகிட்டு இருக்கனால காங்கிரஸ் வந்து அமைச்சர்கள் இடம் கொடுக்கறனால இப்போ வந்து அவங்க பேக்வர்ட் பண்ணாங்க. விஜயை சேர்த்து நாங்கள் மூன்றாம் அணி உருவாக்குவோம், அப்போ என்ன பண்ணுவீங்க என்ன பண்ணுவீங்க. விஜய் வந்து காங்கிரஸோட கூட்டணி போனாலும் ஒன்றும் கிடைக்காது. 20% ஓட்டு விஜய், ஆனால் ஒரு சீட்டும் ஜெயிக்க மாட்டார். நம்ம சீமான் எப்படி வந்து 8%, 9%, 8% ஓட்டு எம்பி எலெக்ஷனில் வாங்கி எத்தனை எம்பி ஜெயிச்சார்? ஒன்றுமே ஜெயிக்கல. அந்த கதை தான் விஜய்க்கு இது வரும். அது இன்னொரு பக்கம் பாஜகவோட கூட்டணி போனால் ரசிகனும் மதிக்க மாட்டேன். ஏன்னா எப்படி சித்தாந்த அடிப்படையில் ஒன்று சேரலாம், பாஜக அந்த பேச்சு பற்றி எப்படி விஜய் இப்போ ஒன்று சேரலாம், இது என்ன? ஸோ ரசிகனும் ரசிகனோட விட சினிமா வாழ்க்கை நாசமாக போயிடும். அரசியலையும் அவர் சீராவாயிடுவார், சினிமாவிலையும் சீராவாயிடுவார். ரசிகன் எல்லாமே பாஜக எதிர்ப்பு மனநெல்லாம் இங்கே அதிகமாக இருக்குது. இளையராஜாவே மோடியை பாராட்டினதுனால இளையராஜாவை தூக்கி வாரி போட்ட மக்கள் தான் நம்ம தமிழக மக்கள். அப்பேற்பட்ட மக்கள் விஜய் என்னை தூக்கியே போட மாட்டாங்கன்றது ஒரு கேள்வி வந்துட்டு இருக்குது. இதனால் விஜய் என்ன முடிவெடுக்க போகிறான்னு ஒரு பக்கம் குழப்பிட்டே இருக்குது. ஒருவேளை தனியாக ஒரு கூட்டணி போனாலும் வாங்குற ஓட்டு வந்து ஜெயிக்கிற ஒரு சீட்டும் ஜெயிக்க முடியாது. எதாவது தப்பி தேடி 1-2 சீட் ஜெயிக்கலாம். அது பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணிக்கு தான் வாய்ப்பாக இருக்குது. ஆனால் நாம் தமிழர் கட்சி இது என்னன்னா அவங்க தோக்கிறதுக்கு உருவான கட்சியாக ஜெயிக்கிறதுக்கு உருவான கட்சியாக தெரியல. எல்லா தேர்தலுமே தோக்க தான் செய்வாங்க, ஓட்டை தான் வாங்குவாங்க தவிர ஜெயிக்க மாட்டாங்க. ஸோ இப்படிப்பட்ட இப்படி ஒரு நாம் தமிழர் கட்சி போயிட்டு இருக்கு. ஸோ 4 முறை போட்டி வந்தாலும் திமுக தான் சாதகமாக போனோம். ஏன்னா புது கட்சிகள் எல்லாருமே அதிமுக பாஜக கூட்டணி நம்பி வரல. தேமுதிக போனாலும் அது வந்து பல்லு பிடுங்கின பாம்பு மாதிரி தான் தேமுதிக நிலைமை. இப்போ விஜயகாந்த் கூட அவங்க கட்சியில் எந்த விதமான ஒரு வளர்ச்சியும் கிடையாது. ஸோ நம்ம பிரேமலதா விஜயகாந்த் யாரும் அடிமட்ட தொண்டர்கள் கூட அவங்கள வந்து சீண்டது கிடையாது. எப்படி இருந்தாலும் திமுகவே ஏதோ மறைமுகமாக 6 சீட்டு உதயசூரியன் நிற்கிறேன்னா கூட்டணி வாங்கன்னு ஒரு பேச்சு வந்துட்டு இருக்குது. ஸோ அவங்களும் அதிமுகவோட போனாலும் எந்த இதுவும் கிடையாது. நம்ம என்னது நம்ம இவர் கட்சி இருக்குல்ல, நம்ம தாவாக்கா, அதாவது தமிழ் மாநில காங்கிரஸ், நம்ம ஜிகே வாசன் கட்சி வந்து ஒரு லெட்டர் பேடு கட்சி நிலைமையில தான் இன்றைக்கி தேமுதிக நிலைமை இருக்குது. ஸோ இதனால் வந்து எல்லோரும் யோசிக்கிறாங்க, தேமுதிக எவ்வளோ சீட்டு கொடுக்கலாமா, இல்லை அதிமுக பாஜக இவங்களை கரட்டி விட்டுடலாமான்ற அளவுக்கு யோசிக்கக்கூடிய அளவுக்கு வந்துருச்சு. ஏன்னா விஜயகாந்த் அவர்கள் மறைந்ததால் அவர் அனுதாபம், அந்த சிம்பத்தி ஓட்டு வேணால் அவங்களுக்கு தேமுதிகவுக்கு வரலாமே ஒழிய மக்கள் செல்வாக்கு அந்த அளவு அதுக்கு இருக்கானா கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இப்படி போயிட்டு இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட கூட்டணியில் எந்த மணி விஜய் நம்பி வந்தாலும் அது வந்து எப்படி இருந்தாலும் அதிமுக திமுக டேமேஜ் பண்ணுமே தவிர அதிமுகவுக்கும் எந்த யூஸும் வராது, அதிமுகவுக்கும் எந்த யூஸும் வராது, திமுகவுக்கும் பாதிப்பு வராது. ஏன்னா ஏதாவது ஒரு கட்சி வரும், அதுதான் உண்மை இங்கே. ஸோ விஜய் அவர்கள் தவெக என்ன முடிவெடுக்க போகணும்னா, நம்ம சிபிஐயில் வர்றது எல்லாமே மிரட்டலில் வந்தால் விதி, விஜயை மிரட்டுவதற்கு விதி கூட்டணியில் கொண்டு வருவதற்கான ஒரு வினையாக தான் வந்து டெல்லி பாஜக வந்து சிபிஐ என்னென்ன துறை இருக்கோ அத்தனை அஸ்திரத்தையும் விட்டுட்டு விஜய் வந்து பேக்ஃபீல் பண்ணுறது தான் உண்மை, உண்மை, உண்மை. இதை வந்து விஜய் தம்பிமார்கள்லாம் நம்புவாங்களா இல்லையான்னு தெரியல. ஸோ இப்படி போயிட்டு இருக்கக்கூடிய இந்த காலத்தில் விஜய் அவர்களோட நிலைப்பாடு என்னன்றதை வந்து நம்ம பொறுமையாக வந்து பார்த்து ஆகணும்னு சொல்லி நம்ம வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். உங்கள்ட்ட விடைபெறுவது Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ். பாய் பாய்.